நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் இன்னைக்கு பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய ஓவியக்கலை என்ற ஒரு முக்கியமான பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தொடக்க காலத்தில் மக்கள் தான் வாழ்ந்த மலை பகுதிகள்லையோ குகை பகுதிகள்லையோ தனது எண்ணங்களை கருத்துக்களை வெளிப்படுத்தும் வண்ணமாக ஓவியங்களையும் சித்திர எழுத்துக்களையும் வரைந்து வைத்திருந்தாங்க. ஆக ஓவியக்கலைக்குண்டான ஒரு தொடக்க புள்ளியாக இது பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் ம மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு குழுவாக வாழ்ந்திருப்பாங்க, இன குழுக்களாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்க வாழக்கூடிய அந்த பகுதிகளில் மலை குகைகளாக இருந்தாலோ அல்லது பாறைகளாக இருந்தாலோ அந்த பகுதிகளில் கோட்டு ஓவியங்கள், கோட்டு ஓவியம்னா வண்ணம் தீட்டப்படாமல் அவுட்லைன் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா. இந்த கோட்டு ஓவியங்களை வந்து பார்த்தீங்கன்னா வரைந்து வச்சுருப்பாங்க. அப்போ தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டு ஓவியங்களை அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்போ கண்டுபிடிச்சிட்டு வராங்க இல்லைங்களா. அப்போ ஒரு தொடக்க புள்ளியாக இது பார்க்கப்படுது. அது இல்லாமல் தமிழகத்தில் வந்து இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் குகை ஓவியங்கள் கண்டறியப்பட்டதாக சொல்லப்படுது. இது வந்து ஆறு ஆதி ஆரம்ப காலத்துக்கு உண்டான ஒரு குறிப்பு சரிங்களா. ஆனால் இப்போ வந்து இதையும் தாண்டி அதிகமான இடங்களில் குகை ஓவியங்கள் கண்டறியப்பட்டிருக்கு சரிங்களா. அப்படி குகை ஓவியங்களில் பெரும்பாலும் என்ன ஓவியங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா மான் போர் செய்கிற மாதிரி அல்லது குழு தலைவன்லாம் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அடுத்து வே விலங்குகளை வேட்டையாடக்கூடிய ஓவியங்கள்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் சரிங்களா. இந்த மாதிரி வடிவங்கள்லாம் குகை ஓவியங்களில் பெரும்பாலும் காணப்படுது. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சங்க காலத்துக்கு முன்னாடியே வந்து ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. அவ்வாறு வரையப்பட்ட ஓவியங்களை கண்ணெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்ணெழுத்து அப்படிங்கிறது என்ன? சங்க காலத்துக்கு முன்னாடி வரையப்பட்ட ஓவியம். இது முக்கியமான ஒரு குறிப்பு. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா எழுத்து அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறாங்க? ஓவியம் என்பது தான் அர்த்தமாக சொல்கிறாங்க சரிங்களா. எந்த படைப்பில் சொல்லப்பட்டிருக்கு? பரிபாடல் மற்றும் குறுந்தொகை உள்ளிட்ட படைப்புகளில் எழுத்து என்றாலே ஓவியம் என பொருள்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சித்திர எழுத்துக்கள் சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ அந்த எழுத்து அப்படிங்கிறத ஓவியமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து தமிழ் தாண்டி சீன மொழி உள்ளிட்ட ப மொழிகளில் வந்து பார்த்திங்கன்னா சித்திர எழுத்துக்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொழியே உருவாக்கப்பட்டிருக்கும். அது பிற்காலத்தில் வந்து ஒவ்வொரு ஓவியமாக ஒவ்வொரு படமாக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டதாக பேசியிருப்பாங்க. அடுத்து இங்கே முக்கியமான மற்றும் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஓவியம் வரைவதற்கு உண்டான அடிப்படையான கோடு அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் மூணாக பிரிக்கிறாங்க. நேர்கோடு, கோணக்கோடு, அடுத்து வளைகோடு அப்படி. இது ஒரு முறை கேட்டிருந்தான். ஓவியத்துக்குண்டான அடிப்படையான அந்த வரைமுறையில் இல்லாத ஒன்று, பொருந்தாதது ஒன்று என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நேர்கோடு மற்றும் கோணக்கோடு, அடுத்து வந்து வளைகோடு, மூன்று கோடுகள் சொல்லப்படுது சரிங்களா. இவ்வாறு கோடுகளை பயன்படுத்தி அவுட்லைன் மாதிரி வரையப்படக்கூடிய ஓவியத்தை என்ன சொல்கிறாங்கன்னா கோட்டோவியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கோட் கோட்டு ஓவியங்கள் சரிங்களா.
அவ்வரைகோடுகளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம் முதலிய வண்ணங்கள். இந்த வண்ணங்கள்லாம் என்ன, இந்த பெயிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இயற்கை சார்ந்த அந்த மூலிகைகளை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்ணங்களை வந்து உருவாக்கி வைத்திருப்பாங்க. சில வண்ணங்களாக உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு கூற்று, தொல்காப்பியம் வந்து பார்த்திங்கன்னா நடுகல் வணக்கத்தை பற்றி பேசியிருக்கும். தொல்காப்பியம், புறநானூறுன்னு சொல்லி நிறைய படைப்புகள் இதை பேசியிருப்பாங்க. ஆனால் இங்கே இந்த படைப்பில் தொல்காப்பியத்தில் நடுகல் வணக்கம் பற்றிய குறிப்பு உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கும். நடுகல் வணக்கம்னா என்னென்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது போர்லேயோ அல்லது வேட்டையாடும் பொழுதோ ஒரு வீரன் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருக்கு உண்டான ஒரு நினைவு சின்னம் தான் நடுகல் அப்படிங்கிறது. இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உண்டான அந்த பெருமைகளையும் அவருடைய குறிப்புகளையும் எழுதியிருப்பாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுகல் வந்து எடுத்து அவரை கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இது எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு? தொல்காப்பியத்தில். சரி, இப்போ ஏன் இந்த ஓவியக்கலையில் இதை சொல்கிறாங்க அப்படின்னா நடுகல்ல இப்போ இங்கே கவனிங்க, இங்கே பாருங்கள், நடுகல்ல வீர மரணம் எய்தி வீரனுக்குண்டான உருவம், பெயர், பெருமைக்குரிய செயல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டில் பொறிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த கல்லில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஓவியத்தை வரைந்து தான் செ செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்கெட்ச் மாதிரி போட்டுக்கிறாங்க. அதன் பிறகு தான் அதை செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சிற்பக்கலைக்கு முன்னாடியே தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கலை தான் ஓவியக்கலை அப்படிங்கிறத கான்செப்ட் இங்கே வருது. சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான மற்றும் ஒரு பேரை, இது ரெகுலராக கேட்கக்கூடிய ஒரு குறிப்பு, ஓவியக்கலை அப்படிங்கிறத ஓ அதாவது ஓவியம் என்பதை ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், இது முக்கியம், படாம், வட்டிகை செய்தி என பல பெயர்களால் குறிப்பிடுறாங்க. அப்போ ஓவியத்துக்குண்டான வெவ்வேறு வார்த்தைகள் என்ன? அந்த ஓவியம் அதற்குண்டான வேர்ச்சொல்லே ஓவு என்பது தான். சரிங்களா? அதில் படாம் என்பது ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து அதோடு இல்லாமல் ஓவியருக்குண்டான சிறப்பு பெயர்கள்லாம் என்ன அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஓவிய கலைஞர்களை எப்படி அழைக்கிறாங்க? ஓவியர், ஓவிய புலவன், கண்ணுள் வினைஞன், சித்திரக்காரர், வித்தக வினைஞன், வித்தகர், கிளவி வல்லோன் என பல பெயர்களால் குறிக்கப்படுகிறார். அப்போ இந்த வார்த்தைகள்லாம் கொடுத்துட்டு யாருன்னு கேட்கலாம். அடுத்து கண்ணுன் விளைஞர் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தனது எண்ணங்களை பல வண்ணங்களை கொண்டு எழுதுவதனால கண்ணுள் வினைஞர் என புகழப்பெற்றார். அப்போ இந்த குறிப்பை கொடுத்துட்டு எவ்வாறு அழைக்கப்படுகிறார் எனவும் கேட்கலாம். சரிங்களா? மிக பழமையான உரை ஆசிரியரான நச்சினார்க்கினியர் தமது உரையில் வந்து பார்த்திங்கன்னா ஓவியரை எவ்வாறு அழைத்திருக்கார் அப்படின்னா நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர். நம்ம எதை பார்க்குறோமோ அதை தொழிலாக மாற்றக்கூடிய நபர் யார்? ஓவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து அந்த ஓவியருக்குண்டான பொதுவான சிறப்பு பெயர் சொல்லிட்டாங்க. ஆனால் அதுலேயுமே சில பிரிவாக பிரிக்கிறாங்க. அந்த ஓவிய கலைஞர்கள் சேர்ந்த குழுவை என்னவா சொல்கிறாங்க அப்படின்னா ஓவிய மாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆண் ஓவியராக இருந்தால் அவருக்கு என்ன பெயர்? சித்திராங்கதன்.
பெண் ஓவியராக இருந்தால் அவங்களுக்கு என்ன பெயர்? சித்திரசேனா என பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த பாயிண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. அதாவது பொருந்தா இணை மாதிரி கேட்கலாம். அதாவது எப்படி ஓவிய குழு ஐஃபன் போட்டு ஓவியமாக்கல் அதை மாற்றிட்டு சித்திரசேனா அப்படி மாறி மாறியும் கொடுத்து கேட்கலாம். இந்த வடிவம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஓவியருக்குண்டான பொதுவான பெயர், குழுக்களுக்கு உண்டான பெயர், அடுத்து ஆண் ஓவியர் பெண் ஓவியருக்கு உண்டான பெயர், இந்த மாதிரி மாற்றியும் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து சிலப்பதிகாரத்தில் பாருங்கள், ஆடல் அரசின்னு சொல்லக்கூடிய மாதவியை பற்றி குறிப்பிடும் பொழுது ஓவிய செந்நூல் உரை ஓவிய செந்நூல் உரைநூல் கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனள். இதன் மூலமாக என்ன அறியப்படுதுன்னா, ஓவிய நூலுக்கு உரை என்பது, அதாவது உரை நூல்னா விளக்க உரை சார்ந்த நூல்களும் வந்து பார்த்திங்கன்னா எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதில் சொல்கிறாங்க. அப்போ ஓவியம் எழுதுவதற்குண்டான இலக்கண தனியான இலக்கண நூலும் இருந்தது. இந்த வரிகள் மூலமாக ஒரு தெரிய வருவதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? இது இந்த வரியை கொடுத்துட்டு எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். சரிங்களா? அடுத்து ஓவியர் பற்றி பேசியாச்சு. அந்த ஓவியம் வரைவதற்குண்டான வரை கருவிகள் இருக்கு இல்லையா, அதற்கெல்லாம் என்ன பெயர் அப்படின்னு அடுத்து சொல்கிறாங்க. ஓவியம் வரைய அந்த வண்ணம் தீட்டக்கூடிய கோலுக்குண்டான பெயர் தூரிகை, துகிலிகை, வட்டிகைன்னு சொல்கிறாங்க. அந்த வண்ணங்கள் குழப்பக்கூடிய அந்த பலகை போல் இருக்கக்கூடிய பேலட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பலகைக்கு என்ன பெயர் அப்படின்னா வட்டிகை பலகைன்னு சொல்லுவோம். அதனால தான் வட்டிகை செய்தின்னு சொல்லிட்டு ஓவியக்கலைக்கு சிறப்பு பெயர் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓவியம் வரையக்கூடிய இடத்துக்குண்டான பெயர் எங்கே? இது எல்லா இடத்துலையும் இஷ்டத்துக்கு வரைய முடியுமா? இல்லை. அப்போ ஓவியம் வரைகிறதுக்குன்னு தனியாக ஒரு மண்டபம் மாதிரி ஒரு இடமே இருந்திருக்கு. அந்த இடத்தின் பெயர் தான் சித்திரக்கூடம், சித்திரமாடம், எழுதுநிலை மண்டபம், எழுதெழில் அம்பலம் அல்லது எழுதொழில் அம்பலம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் இறைவன் நடனம் புரிவதற்குண்டான, அதாவது இறை நடனம் புரிவதற்குண்டான இடத்தை சித்திர சபை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. இந்த பாயிண்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இறை நடனம் புரிவதற்குண்டான மண்டபத்தின் பெயர் என்ன? சித்திர சபை. சரிங்களா? அடுத்து இடையில சிலதெல்லாம் பேசியிருப்பாங்க. அதாவது இந்த அரண்மனை, அந்த ஒவ்வொரு அரண்மனைக்கு உண்டான தூண், வாயில் இதெல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக வந்து ஓவியமாக வரைந்திருக்காங்க அப்படிங்கிறது அது தேவையில்லை. சரி, அடுத்து புறநானூரில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, அதாவது அழகிய ஓவியங்கள் நிறைய தீட்டப்பட்ட வீடுகள்லாம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். அதாவது அரண்மனையில் ஓவியம் வரைகிறது கொஞ்சம் மேம்போக்காக இருக்கும். அதுவே சாதாரண மக்கள் வீட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா அழகிய ஓவியங்கள்லாம் வரையப்பட்டதற்குண்டான ஒரு சான்று. அது என்னவோ சொல்கிறாங்க, புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கும். ஓவத்தனைய இடனுடை வனப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டின் அழகை ஓவியத்திற்கு ஒப்ப வைத்து கவிஞர் போற்றியிருக்கார். அதாவது இந்த வீடு எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னா ஒரு ஓவியத்தை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி புறநானூரில் சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த வரியை கொடுத்துட்டு இதன் மூலம் அறியப்படுவது என்னன்னு கேட்கலாம், அல்லது எந்த படைப்பில் சொல்லப்பட்டது எனவும் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து இதோடு இல்லாமல் திரைச்சீலைகள், அதாவது இப்போ ஒரு நாடக மேடை இருக்குது அப்படின்னா அந்த நாடக மேடை ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஸ்க்ரீன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். அப்போ அந்த என்ன அர்த்தம் இதில் தெரிஞ்சுக்கலாம், துணி ஓவியம் என்பது இருந்திருக்கு. அப்போ ஓவியம் சுவரில் வரைகிறது இல்லாமல் துணி ஓவியமாகவும் இருந்திருக்கு. அதற்குண்டான பெயர் தான் ஓவிய எழினி அப்படிங்கிறது. இதை ஒரு முறை கேட்டிருந்தாங்க, துணி ஓவியத்துக்குண்டான பெயர் ஓவிய எழினி. சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமாக ரெகுலராக வரக்கூடிய ஒரு குறிப்பு, வண்ணங்கள் எதுவுமே கலக்காமல் வெறுமனே கரித்துண்டுகளால், அதாவது சார்கோல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கரித்துண்டுகளால் வடிவத்தை மட்டும், அதாவது அவுட்லைன் மட்டும் வரையக்கூடிய அந்த முறைக்கு புனையா ஓவியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வண்ணங்கள் கலவாமல் அவுட்லைன் மட்டும் போட்டோம்னா அதன் பெயர் தான் புனையா ஓவியம். இது திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க, சரியாக படிச்சுக்கோங்க. இது புனையா ஓவியம் எனவும் சொல்லலாம், அல்லது மென்கோட்டு ஓவியம்னு சொல்லலாம், அல்லது கோட்டு ஓவியம்னு சொல்லலாம். சரிங்களா? அவ்வாறு வரையப்படக்கூடிய ஓவியங்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓவியம் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா இயற்கை காட்சிகளாக இருக்கலாம், கற்பனை காட்சிகளாக இருக்கலாம், சமுதாய வாழ்க்கை முறை, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அந்த வாழ்க்கை முறையை பற்றி பேசலாம், அல்லது இதிகாசமோ அல்லது புராணம் சார்ந்த கதைகளோ இருக்கலாம். சரிங்களா? இதுதான் முக்கியமான கருப்பொருளாக இருந்திருக்கு. சரிங்களா? அது இல்லாமல் அந்த ஓவியர்கள் வெறுமனே ஓவியத்தை வரையலை, ஜோதிடக்கலை, வான நூல் உள்ளிட்ட அது இல்லாமல் அந்த கதைகள் சார்ந்த குறிப்புகள் இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு அதன் பிறகு தான் முறையோடு அந்த ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஆடு முதலான பன்னிரெண்டு ராசிகள், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லட்சணம் இருக்கும் இல்லையா? உதாரணத்துக்கு மேசம்னா ஆடும்போம், மீனம்னா மீனும்போம். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான லட்சினை அதை வந்து பார்த்திங்கன்னா லட்சணையும் சரி, அது இல்லாமல் அந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதான் விண்மீன் சொல்கிறாங்க. அப்போ பன்னிரெண்டு ராசிகள் அதை சார்ந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான லட்சணைகளை ஓவியமாக வரைந்த செய்தி நெடுநல் வாடையில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாயிண்ட்டு முக்கியம். எதில் குறிப்பிட்டிருக்காங்க? நெடுநல் வாடையில். ஓகேங்களா? அடுத்து ஓவியங்களில் அவங்க இஷ்டத்துக்கு வரையாமல் சில கான்செப்ட் இருக்குது. என்ன ஓவியங்களில் வந்து பார்த்திங்கன்னா மனித இயல்பு, அந்த மனித உருவங்கள் எந்த மாதிரி முறையில் இருக்கும், நிற்றல், இருத்தல், கிடத்தல் மூன்று நிலைகளில் இருக்கும். அதே போல் அவ அந்த ஒவ்வொரு மனித முகத்திலையும் காணப்படக்கூடிய உணர்ச்சி என்ன அப்படின்னா வீரமாக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம், கோபமான குணமாக இருக்கலாம், வியப்பு அல்லது மகிழ்ச்சி, அதை உவகை என்று வரக்கூடிய அந்த மகிழ்ச்சி, இந்த மாதிரி மெய்ப்பாடுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கலாம். அதே போல் ஓவியத்துக்கு சில கூறுகள் இருக்கும். அதான் உத்தமம், மத்திமம், அதமம், தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம் சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி முறைகளில் ஓவியமானது வரையப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா ஓவியத்தில் சிறந்த மன்னர் ஒருத்தர் இருக்கார். அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டில் தமிழகத்தை ஆண்ட முதலாம் மகேந்திரவர்மன், மிகச்சிறந்த மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஓவியக்கலையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முன்னோக்கி கொண்டு போயிருப்பார். இந்த மன்னன் ஓவியக்கலையை சிறப்பு சிறப்புற்று இருக்க காரணமாக இருந்தாலும் இவரும் சிறந்த ஒரு ஓவியனாகவே இருந்திருப்பாப்புல. அதனால தான் இவருக்கு என்ன பெயர்னா சித்திரக்கார புலின்னு சொல்லுவாங்க. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு உண்டான சிறப்பு பெயர் சித்திரக்கார புலி. ஏன் அப்படின்னா ஓவியக்கலையில் வல்லவன். அது இல்லாமல் தட்சிண சித்திரம் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு, என்ன நூலுங்க, ஓவிய நூலுக்கு இவர் உரை என்பதையும் எழுதியிருப்பார். சரிங்களா? தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியிருப்பார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், திரும்ப கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து காலந்தோறும் எப்படிலாம் ஓவியம், அதாவது எந்தெந்த பல்லவர் காலத்தில், சோழர் காலத்தில் அப்படிங்கிற மாதிரி எங்கெங்கெல்லாம் ஓவியம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது பல்லவர் காலத்தில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பல்லவர் காலத்தை சார்ந்த ஓவியங்கள் பெரும்பாலும் எங்கே இருக்கும் அப்படின்னா பனைமலை, திருமலை, மாமல்லபுரம் குகை கோவில், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோவில் ஆகிய இடங்களில் பல்லவர் கால ஓவியங்கள் அதிகமாகவே காணப்படும். அப்போ இந்த இடங்களை வந்து கொடுத்துட்டு இது யாருடைய காலத்தை சார்ந்தது இந்த மாதிரி கேள்வி வரலாம். சரி, அந்த இடங்களில் என்ன ஓவியம் அதிகமாக இருக்குது அப்படின்னா பார்வதி தேவியுடைய உருவம் இருக்கலாம், கின்னரர், கிண்ணரி, அடுத்து வந்து கந்தர்வர் உள்ளிட்ட ஓவியங்கள் அதிகமாக காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், திருநந்திக்கரை என்ற பகுதியில் சேரர்கால ஓவியம் இருக்கும். அடுத்து ஓவிய கருவூலமாக திகழக்கூடியது எது அப்படின்னா சித்தன்னவாசல் குகை கோவில் இருக்கக்கூடிய ஓவியங்கள்லாம் ஓவிய கருவூலங்களாக திகழ்வதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து பொதுவான ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவனிப சேகர ஸ்ரீ வல்லபன் என்ற பாண்டிய மன்னன் காலத்தில் மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் இந்த ஓவியங்களை வரைந்தார் என இந்த கல்வெட்டு சொல்லப்படுகிறது. அப்போ சித்தன்னவாசல் ஓவியங்கள் ஓவிய கருவூலம்னு சொல்லியாச்சு. இது யாருடைய காலம் இங்கே கொடுத்துட்டான்? பாண்டியருடைய காலம். அந்த பாண்டியருடைய பெயர் என்ன? ஸ்ரீ வல்லபன், அதாவது அவனிப சேகர ஸ்ரீ வல்லபன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரைந்ததாக அந்த கல்வெட்டு செய்தி குறிப்பிட்டிருக்கும். சரிங்களா? அங்கே என்ன இருக்குது அப்படின்னா தாமரை தடாகம். தாமரை தடாகம் அப்படின்னு வரும்பொழுது தாமரை குளத்தை சொல்கிறாங்க. ஆடல் அணங்குகள், ஆடல் அணங்குகள்னால் அந்த ஆடல் போஸ், சரிங்களா, போஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா அந்த இது. அடுத்து அரசன் அரசி ஓவியங்கள் உள்ளிட்ட ஓவியங்கள் அனைத்துமே சித்தன்ன வாசல் இருக்கிறத பற்றி தான் பேசுகிறாங்க. இது எல்லாமே ரொம்ப சிறப்புற்று இருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு தாமரை தடாக ஓவியம் தான் கீழே இருக்கிறது. சரிங்களா? அடுத்து சோழர்கால ஓவியம்னு வரும்பொழுது தஞ்சை பெரிய கோவில் கருவறைக்குள்ளார சோழர்கால ஓவியம், அதாவது ராஜராஜ சோழர் காலுடைய ஓவியம் அங்கே இருக்கும். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சேரமான் சுந்தரர் கைலாயம் செல்லக்கூடிய காட்சி இருக்கும். சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா முப்புறம் எரித்த, அதாவது திரிபுராந்தகன் சொல்லக்கூடிய அந்த காட்சி இருக்கும். சுந்தரரை தடுத்தாளக்கூடிய அந்த காட்சியை கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நாட்டிய மகளிர், இதுதான் நிறைய இருக்கும். நாட்டிய பெண்களுக்குண்டான ஓவியம் நிறைய வரையப்பட்டிருக்கும். அது இல்லாமல் ராஜராஜ சோழனுக்குண்டான சிற்பம், அதாவது ஓவியம் இருக்கும். கருவூர் தேவர், கருவூர் தேவர் யாருன்னா ராஜராஜனுடைய குருநாதர், அவருடைய ஓவியம் அங்கே கருவறைக்குள்ளார இருக்கும். சரிங்களா? இது இல்லாமல் திருவரங்கம், திருப்பதி, தில்லை, தில்லைன்னா நாங்கள் சிதம்பரம், திருவாரூர், குடந்தைனா கும்பகோணம், மதுரை, காஞ்சி ஆகிய பகுதிகளில் விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்க மன்னருக்குண்டான ஓவியங்கள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் வந்து தந்த ஓவியங்களாகவும் இது வந்திருக்கும். சரிங்களா? ஆக ஓவியம்னா என்ன, சங்க காலத்துக்கு முன்னாடி அதுக்கு என்ன பேர், அடுத்து பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலந்தோறும், அதாவது சோழர் காலம், சேரர் காலம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலத்துலேயும் என்னென்ன பகுதிகளில் ஓவியம் இருக்குது, இந்த ஓவியத்துக்குண்டான வேறு பெயர்கள்லாம் என்ன, இது எல்லாமே நம்ம இந்த பாடத்தில் பார்த்து முடிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த பயிற்சி வினாக்களில் பாருங்கள். சங்க காலத்தில் ஓவியங்களை என்ன எவ்வாறு அழைத்தாங்க? கண்ணெழுத்து என அழைத்திருப்பாங்க. தொல்காப்பியம் எதை பற்றி கூறுகிறது? நடுகல் வணக்கத்தை பற்றி கூறுகிறது. இறை நடனம் புரிவதற்குண்டான இடத்தின் பெயர் என்ன? சித்திர சபை. கரி துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவதன் என்னன்னு சொல்கிறோம்? புனையா ஓவியம்னு சொல்லுவோம். சித்திரகார புலி என அழைக்கப்பட்ட நபர் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். சரிங்களா? ஆக இதோட ஓவியக்கலை என்ற பாடம் முடிகிறது. அடுத்த பதிவில் நம்ம மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.